ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி வறுவல் தான் செய்ய போகிறோம். இப்போ வாங்க நம்ம நாட்டுக்கோழி வறுவல் எப்படி செய்யறங்கிறத பார்க்கலாம். இப்போ நாட்டுக்கோழி வறுவல் செய்யறதுக்கு வந்து எல்லா பொருளும் தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சாச்சு. நான் இன்னைக்கு வந்து வரகடுப்பில் மண் சட்டியில் தான் வந்து நாட்டுக்கோழி வறுவல் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து மசாலா செய்கிறதுக்கு வந்து வறுத்து எடுத்துக்கலாம். என்னென்ன பொருள் எடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிளகு, சோம்பு, மல்லி, பட்டை, ஜீரகம், பிரிஞ்சி இலை, இது எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம் பொன்னிறத்துக்கு. இப்போ மசாலாவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ எல்லாம் வறுபட்டுட்டு இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். அடுத்து நம்ம வந்து வறுவலுக்கு ரெடி பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா சட்டி நல்லா ஹீட் ஆயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ பட்டை வகை சேர்த்துக்கலாம். பட்டை வகையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து பட்டை மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சவந்து வந்துருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி பழம் சேர்த்துடலாம். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. கட் பண்ணி வச்சுக்கிற நாட்டுக்கோழியை சேர்த்துடலாம். அது பார்த்தீங்கன்னா நல்லா மஞ்சத்தூள்லாம் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். இப்போ சேர்த்துடலாம்.
எண்ணெயிலே பார்த்தீங்கன்னா கறி நல்லா வேகட்டும். ஏன்னா நாட்டுக்கோழிங்கிறதுனால வேகாது சட்டுன்னு. கறி பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் வந்து எண்ணெயில் வேகட்டும், மூடி வச்சிடலாம். கறி பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கிருச்சு. தண்ணி விட்டுருக்கு பாருங்க. மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், கரம் மசாலா நல்லா வந்து எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். நாட்டுக்கோழி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேகாது, அதுக்காக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம், வேகட்டும் நல்லா. கறி நல்லா அடுப்பில் வேகட்டும். நம்ம ஃபஸ்ட்டு வந்து மசாலாவுக்கு வறுத்து வச்சிருந்த பொருளெல்லாம் பவுடராக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். கறி பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. இப்போ வந்து வறுத்து எடுத்த மசாலா தூள் வந்து சேர்த்துக்கலாம். கறி பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா வெந்து தண்ணி எல்லாம் நல்லா சுண்டி வரட்டும். இப்போ தண்ணி இல்லாமல் பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரை ஆகி வந்துருச்சு சிக்கன். பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக.
செம்ம வாசம் பிரியா, சூப்பராகிட்டு.
செம்ம வாசம்தான் நல்லா.
நாட்டுக்கோழி வறுவல் பயங்கரமாக ரெடி ஆகிட்டு.
ஆமாம், பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி வறுவல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்ல காரசாரமாக இருக்குது. நீங்களும் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி கிடச்சிச்சுன்னா இதே மாதிரியே நாட்டுக்கோழி வறுவல் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.